வணக்கம் சார்.
வணக்கம்.
காலையில இன்னைக்கு மார்க்கெட் அனாலிசிஸ் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நீங்க முக்கியமா trading அட் the edge அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொன்னீங்க. ஸோ அந்த டைம்ல நம்ம ஒரு எட்ஜ் வருது அப்படின்னா அந்த டைம்ல ட்ரேட் பண்றது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்ல எந்த எட்ஜ் பாயிண்டா இருந்தது, இன்னைக்கு எப்படி ட்ரேட் பண்ணிருக்கணும் சார்?
நவம்பர் 14 வீடியோவில் சொல்லியிருப்பேன். 23,800 சாரி 23,356 இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் நம்பர். இந்த பக்கத்தில் போகும்போது சின்ன ரிஸ்க் எடுத்தாக்கா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பெரிய சப்போர்ட்னு சொல்லியிருப்பேன். நேத்தியோட லோ பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு லோ 23,362, அங்கேயும் 140 பாயிண்ட் கொடுத்தான். ஸோ எட்ஜ் 6 பாயிண்ட் ஸ்டாப் லாஸு, உங்களுக்கு வந்து 130 பாயிண்ட் ரிவார்டு, 1:20 ரிவார்டு. ரெண்டாவது வாட்டி 23,350, 6 பாயிண்ட் ரிஸ்க்கு, அவன் போனதை இன்றைக்கி 23,844 போயிட்டான் nifty இல்லையா? So risk 6 point, reward almost 470 point. Risk reward பார்த்தீங்கன்னா பெரிய ரிவார்டு. ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு நியூ இயர் பார்ட்டிக்கு போகிறீங்க, நிறைய கூட்டம் இருக்குது. நீங்கள் வந்து உள்ளே போய் சிக்கிக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, வெளில தப்பிச்சு வரது கஷ்டம், ஏறி மிதிச்சு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? நீங்கள் கேட்டு பக்கத்தில் நிற்கணும். ஓகே, கேட்டு பக்கத்தில் நின்னீங்கனாக்கா கான்சர்ட்டையும் என்ஜாய் பண்ணலாம், உள்ளே ஏதாவது பிரச்சனை உள்ளே தப்பிச்சு வெளில வந்துடலாம். Okay, trading at the edge, உங்ககிட்ட ஒரு எட்ஜ் இருக்கணும், அதாவது ஒரு கான்செப்ட் இருக்கணும். இருந்ததுனாக்கா சேஃபாக ட்ரேட் பண்ணலாம், லீஸ்ட் ரிஸ்க் பெஸ்ட் ரிவார்டு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுதான் trading அட் the edge. இன்றைக்கி 23,816 கிட்ட விற்றுருந்தா 20 பாயிண்ட் ஸ்டாப் லாஸு, 350 பாயிண்ட்டு லாபம்.
இன்னைக்கு மார்க்கெட் பத்தி நம்ம பேசும்போது காலையில ஒரு அப் ட்ரெண்ட் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு லாஸ்ட் 45 மினிட்ஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தது சார். ஸோ அந்த டைம்ல என்ன நடந்தது சார்?
யுக்ரைன் ரஷ்யா வார் கொஞ்சம் எஸ்கலேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் அப்படின்னு வச்சுங்களேன், எவ்வளோ ட்ரூன்னு தெரியல. அந்த நியூஸால் போட்டு நல்லா அடி அடி அடிச்சு விட்டாங்க. அதுவும் கீ காம்பனண்ட்ஸை ரிலையன்ஸு, HDFC bank இது மாதிரி கீ காம்பனண்ட்ஸை நல்லா அடிச்சு விட்டாங்க. இதனால் மார்க்கெட் கீழே விழுந்தது. இன்னொன்று, நாளைக்கு மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடக்கிறது, இது ஒரு போஸ்டரிங்காக கூட இருக்கலாம். இது மாதிரி சென்னை பிஜேபி இல்லை, பெங்களூர் பிஜேபி இல்லை, ஹைதராபாத் பிஜேபி இல்லை, ஆந்திராவில் பிஜேபி இல்லை, வெஸ்ட் பெங்காலில் பிஜேபி இல்லை, டெல்லியில் பிஜேபி இல்லை. ஓகே, அவங்க பவர் இருந்து என்ன பிரயோஜனம்? மகாராஷ்டிராலையும் பிஜேபி இல்லைன்னு வச்சுங்க, நாளைக்கு எலெக்ஷனில் ஒரு நேம் சேக் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருப்பாங்க. எந்த இடத்துலையும் they cannot make money or do anything. இவங்கெல்லாம் சண்டை போட்டுட்டே இருப்பானுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு. ஸோ மகாராஷ்டிராவில் ஜெயிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் பிஜேபிக்கு. இப்போ 300 பாயிண்ட் அடிச்சாங்களா, எல்லாரும் தெரியும் பிஜேபி தோத்துட்டுனா மார்க்கெட் 1000 பாயிண்ட் விழுந்துரும், 2000 பாயிண்ட் விழுந்துரும் நியூஸ் போகும். பிஜேபி தோத்துருன்னு சொல்லிட்டு ஒரு போகும். இது என்ன பண்ணுனாக்கா மக்களுக்கு ஆஹா பிஜேபி தோத்துட்டுனாக்கா மார்க்கெட் 3000 பாயிண்ட் விழுந்துடும், மகாராஷ்டிரா பூரா ட்ரேடர்ஸ் தானே, இதுக்கு பயந்துட்டு யாரும் நாளைக்கு லீவ் போட்டு ஊருக்கு போகாமல் ஊரில் இருந்துட்டு பிஜேபிக்கு ஓட்டு போட்டு பிஜேபி ஜெயிக்க வச்சுட்டு வாங்க.
பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி மகாராஷ்டிரா மாதிரி முக்கியமான எலெக்ஷனாக இருக்கட்டும், ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பெரிய சேஞ்சஸ் வரதை நம்ம விட்னஸ் பண்ண முடியுது. ஸோ ஒரு ட்ரேடருக்கு அன்னைக்கு என்ன நடக்க போகுது, இல்லை மறுநாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். நான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் நான் ரொம்ப கவனிக்கணுமா?
கவனிக்க தேவையில்லை. இதெல்லாம் பாசிங் க்ளவுட். இது நடக்க தான் நடக்கும். இது நடந்தால் தான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸை பெரிய பைசா பண்ண முடியும்.
இதை நான் வந்து பொட்டன்ஷியலாக எனக்கு ஒரு கம்மியாகுது அப்படின்னா நான் யூஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் பண்ணலாம்.
பண்ணலாம், டெஃபினட்டாக பண்ணலாம். அந்த சமயத்தில் ஷார்ட் டேர்மாக சரி நீங்கள் வந்து ஒரு கவர்ட் கால், உங்களோட போர்ட்ஃபோலியோ இருக்குது, போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ரைட்டிங், இது மாதிரி பண்ணி ஒரு 2% 3% பைசா வந்ததுன்னா அந்த 3% நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணலாம் அதே stocks இல்.
பொதுவாகவே வந்து மார்க்கெட் ஒரு டிப்புக்கு வரும், திருப்பி வந்து மார்க்கெட் ரைஸ் ஆக ஆரம்பிக்கும், இதெல்லாம் மார்க்கெட்டில் யூஸ்வலாக நடக்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு 2 மாசமாவே மார்க்கெட் வந்து கொஞ்சம் லோ ஆயிட்டு தான் இருக்குது. இது பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ உங்கள் ஆஃபீஸ்க்கு மாடி வரும்போது 3ஆம் மாடி ப்ரெஸ் பண்ணுறது 1ஆம் மாடி ப்ரெஸ் பண்ணி இறங்கிட்டேன். அங்கே வந்து ஒரு போர்டு ஒன்று பார்த்தேன். What people think as end for a caterpillar, wise man thinks it start for a butterfly அப்படின்ட்டு. ஓகே, மார்க்கெட் தலைக்குப்புறம் கீழே விழுந்துன்னு இருக்கு. எல்லாரும் வந்து அவ்வளோதான், புல் மார்க்கெட் முடிஞ்சு போச்சு, கேட்டர்பில்லர் செத்து போச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ஸ்டார்ட் ஃபார் பட்டர்ஃப்ளை. எவ்வளோ சீக்கிரம் விழுதோ கேட்டர்பில்லர் பொறுமையாக தானே ஊர்ந்து போகும் இல்லையா? பட்டர்ஃப்ளை எப்படி பறக்கும்? அப்படி பறக்கும். ஸோ எந்த இடத்துல நீங்கள் முடிஞ்சு போச்சு, புல்ஸோட கதை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தான் கேட்டர்பில்லர் பட்டர்ஃப்ளையாகவும் வேகமாக பறக்கும்.
மார்க்கெட் வந்து திருப்பியும் வந்து அப் ட்ரெண்ட் போகும் அப்படின்னு சொல்றீங்க. இதை எப்படி ஒருத்தங்க அனலைஸ் பண்ணணும்? ஏன்னா ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் அந்த மாதிரி வேரி ஆகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த ட்ரெண்ட் மாறுது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கீழே போகிறது ஜீரோன்னு ஒரு லிமிட் இருக்குமா? மேலே போகிறது லிமிட்டே கிடையாது இல்லை. இது இப்படி யோசிச்சு பாருங்கள். இப்போ என்கிட்ட ஷேர் வாங்கிட்டே இருக்கேன் நான். ஓகே, இறங்கிட்டு இருக்கு, ஷேர் வாங்கிட்டு இருக்கேன். என்கிட்ட அசெட் இருக்குது. இந்த அசெட்டை நான் ப்ளெட்ஜ் பண்ணலாம். எஸ்எஸ் பேங்க் வாங்கிட்டேன், 1700க்கு வாங்கிட்டேன், 1400க்கு வந்துட்டுன்னு வச்சுங்க. பட் 1400க்கு என்கிட்ட இருக்க எஸ்டிசி பேங்க்கை நான் ப்ளெட்ஜ் பண்ணனாக்கா எனக்கு 1300 ரூபாய்க்கு லோன் கொடுப்பான். எஸ்டிசி பேங்க் இன்னொன்று வாங்கலாம். என்கிட்ட இருக்க எஸ்டிசி பேங்க் விற்றுட்டேன்னு வச்சுங்க, நான் பேர் விற்றுட்டேன்னு வச்சுங்க, நான் எதை ப்ளெட்ஜ் பண்ணுறது? என்கிட்ட பைசா தான் இருக்கும். பைசாவை ப்ளெட்ஜ் பண்ண முடியாதுல்ல. நான் ப்ளெட்ஜ் பண்ணுறதுனாக்கா I can pledge only the shares. So புல்ஸுக்கும் பேர்ஸுக்கும் ஒரு இது பெரிய advantage. Bulls can pledge their shares and buy double, margin trading facility பண்ணலாம். பேர்ஸால் விற்றுட்டு வாங்க முடியாது, புல்ஸாட்ட வாங்கிட்டு விற்க முடியும். இது பெரிய டிஃப்ரென்ஸ். இதனால் மார்க்கெட்டு ஹிஸ்டாரிக்கலாக புல்லிஷாக தான் பைசா கொடுக்கும், பேரிஷில் ஷார்ட் டேர்மில் தான் பைசா கொடுக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும்.
அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.